இன்பத்துப்பால் அதிகாரம் 109. தகையணங்குறுத்தல். அணங்குகொல் ஆய்மயல் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானைக் கொண்ட நதுடைத்து. பண்டறியேன் கூற்றென்பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்த்தன கண். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. கொடும்புருவம் கோடா மரைப்பின் நடுங்கண் செய்யல மன் இவள் கண். கடாக் களிற்றின்மேற் கட்பரா மாதர் படா முலைமேல் துகில். உன்னதற்கோ உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு. பிணையேர் மடநோக்கும் நாணம் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து. உண்டார்கண் அல்லது அடலறாக் காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. அதிகாரம் 110. குறிப்பறிதல். இருநோக்கு இவளுண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்றன் நோய் மருந்து. கண்களவு கொள்ளும் சிறு நோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃதவல் யாப்பினுள் அட்டிய நீர். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். உறாதவர் போல் சொலினும் செறார் சொல் ஒல்லை உணரப்படும் செறாச் சிறு சொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. அசையியற்கு உண்டாண்டோர் ஏர் யான் நோக்கப் பசையினல் பைய நகும். ஏதிலார் போலப் பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. கண்ணொடு கண்ணினை நோக்குக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல.
அதிகாரம் 111. புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. நீங்கின் தெறும் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். வேட்ட பொழுதின் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோள். உறுதோறு உயிர் தளிர்ப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். தம்மிலிருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப் படா முயக்கு. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அதிகாரம் 112. நலம் புனைந்துரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். மலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்காணும் பூவொக்கும் என்று. முறிமேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேலும்கண் வேய்த்தோள் அவட்கு. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மாநிரை கண்ணொவ்வேம் என்று. அனிச்சப்பூ கால்களையால் பெய்தாள் நுகப்பிற்கு நல்ல படாபறை. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. மாதர் முகம் போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மலரன்ன கண்ணாள் முகமொத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். அதிகாரம் 113. காதற் சிறப்புரைத்தல். பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வானையு ஊறிய நீர். உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. கரமநீர் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். வாழ்தல் உயிர்க்கண்ணல் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணாள் குணம். கண்ணுள்ளிற் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியரெம் காதலவர். கண்ணுள்ளார் காதலவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. நெஞ்சத்தார் காதலவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேபாக் அறிந்து. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். அதிகாரம் 114.
நாணுத் துறவுரைத்தல். காமமுழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. தொடலை குறுந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்றப் படல் ஒல்லாப் பேதைக்கென் கண். கடலன்ன காமம் உழந்தும் மடலேறாப் பெண்டிர் பெருந்தக்கதில். நிறையரியர் மண் அலியர் என்னாது காமம் மறையிறந்து மன்றுபடும். அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. யாம் கண்ணிற் காண நகுப அறிவில்லார் யாம் பட்டதாம் படாவாரே. அதிகாரம் 115. அலர் அறிவுறுத்தல். அலர் எழ ஆருயிர் நிற்கும் அதனைப் பலர் அறியார் பாக்கியத்தால். மலரன்ன கண்ணாள் அருமை அறியாது அலரெமக்கு ஈந்ததிவ் ஊர். உறாதோ ஊர் அறிந்த கவ்வை அதனைப் பெறாது பெற்றன்ன நீர்த்து. கவ்வையால் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது. கண்டது மன்னும் ஒருநாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று. ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல். அலர் நாண உள்வதோ அஞ்சலோம்பு என்றார் பலர் நாண நீத்தக் கடை. தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர். அதிகாரம் 116. பிரிவாற்றாமை. செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்றுநின் வல்வரவு வாழ்வார்குறை. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோரிடத் துண்மையான். அளித்தஞ்சலி என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. பிரிவுடைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. துறைவன் துறந்தமை தூற்றாக்கொல் முன்கை இறை இறவா நின்ற வளை. இன்னாது இனன் இல்லூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. தொடைச்சுடின் அல்லது காம நோய் போல விடிற்சுடல் ஆற்றுமோ தீ. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கிப் பிரிவாற்றிப் பின்னிருந்து வாழ்வார் பலர்.
அதிகாரம் 117. படர் மெலிந்திரங்கல் மறைப்பேன் மன் யான் இஃதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும். கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத் தரும். காமமும் நாணும் உயிர்காவாத் தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. காமக் கடல் மன்னும் உண்டை அது நீந்தும் ஏமப் புணை மன்னும் இல். துப்பின் எவனாவர் மற்கொள் துயர்வரவு நட்பினுள் ஆற்றுபவர். இன்பம் கடல்மற்று காமம் அஃதடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது. காமக் கடும்புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். மன்னுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்லது இல்லை துணை. கொடியார் கொடுமையின் தாம்கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா. உள்ளம் போன்று உள்வழிச் செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என்கண். அதிகாரம் 118. கண் விதுப்பழிதல். கண்தாம் கலுழ்வது எவன்கொலோ தண்டாநோய் தாம் காட்ட யாம் கண்டது. தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்துணராப் பைதல் உழப்பது எவன்? கதுமெனத் தானோக்கித் தாமே கலுழும் இது நகத்தக்க துடைத்து. பெயலாற்றா நீருழந்த உன்கண் உயலாற்றா உய்வில் நோய் என்கண் நிறுத்து. படலாற்றாப் பைதல் உழக்கும் கடலாற்றாக் காமநோய் செய்த என்கண். ஓ இனிதே எமக்கிந் நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. உழந்துழந்து உள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டி அவர்கண்ட கண். பேணாது பெட்டார் உளர் மன்னோ மற்றவர் காணாது அமைவில கண். வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண். மறைபெறல் ஊரார்க்கு அரிதன்றால் எம்போல் அரைபறை கண்ணாரகத்து. அதிகாரம் 119. பசப்புறுப் பருவரல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்துஎன் பண்புயார்க்கு உரைக்கோ பிற. அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்தென் மேனிமேல் ஊறும் பசப்பு. சாயலும் நாணும் அவர்கொண்டார் கை மாறா நோயும் பசலையும் தந்து. உள்ளுவன் மன்யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு. உவக்காண் எம் காதலர் செல்வார் இவக்காண் என் மேனி பசப்பூர்வது. விளக்கற்றம் பார்க்கும் இருளேபோல் கொண்கன் முயக்கற்றம் பார்க்கும் பசப்பு.
புல்லிக் கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக் கொள்வற்றே பசப்பு. பசந்தால் இவள் என்பது அல்லால் இவளைத் துறந்தார் அவர் என்பார் இல். பசக்கமன் பட்டாங்கென் மேனி நயப்பித்தார் நன்னிலையர் ஆவர் எனின். பசப்பெனப் பெயர் பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். அதிகாரம் 120. தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காளில் கனி. வாழ்வார்க்கு வானம் வயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. வீழுநர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. வீழப்படுவார்க்கெள் இலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக்கடை. ஒருதலையான் இன்னாது காமம் காப்போல இருதலை யானும் இனிது. பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். நசையார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலை செராஅய் வாழிய நெஞ்சு. அதிகாரம் 121. மினைந்தவர் புலம்பல். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. எனைத்தொன்று இனிதே காண் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று இல். நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். யாமும் உளேன்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓ உளரே அவர். தம் நெஞ்சத்து எம்மை கடி கொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். மற்றியான் என்னுளேன் மன்னோ அவரொடு யான் உற்ற நாள் உள்ள உளேன். மறப்பின் எவனாவன் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளஞ் சுடும். எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. விழியுமென் இன்னுயிர் வேறல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து விடாது சென்றாரை கண்ணினால் காணப்படாதி வாழி மதி. அதிகாரம் 122. கனவு நிலை உரைத்தல். காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. கயலுண்கண் யானிரப்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு.
நனவினால் கண்டதூம் ஆங்கே கனவுந்தான் கண்டபொழுதே இனிது. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர்மன். நனவினால் நல்காக் கொடியார் கனவினான் என் எம்மை பீழிப்பது. துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். நனவினால் நம்மீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர். அதிகாரம் 123. பொழுது கண்டிரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலை நீ வாழி பொழுது. புன்கண்ணே வாழி மருள் மாலை எம் கேள்போல் வன்கண்ணதோ நின் துணை. பனி அரும்பிப் பைதல்கொள் மாலை துனி அரும்பித் துன்பம் வளரவரும். காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்து ஏதிலர் போலவரும். காலைக்குச் செய்த நன்று என்கொல் எவன்கொல் யான். மாலைக்குச் செய்த பகை. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்ததிலேன். காலை அரும்பிப் பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. பொருள் மாலை யாளரை உள்ளி மருள்மாலை மாயும் என் மாயா உயிர். அதிகாரம் 124. உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நமக்கொழியச் சேஞ் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்த பனிவாரும் கண். தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். பனை நீங்கிப் பைந்தொடி சோரும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோள். கொடியார் கொடுமையுரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள். தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரைக் கொடியர் எனக்கூறல் நொந்து. பாறு பெறுதியோ நெஞ்சே கொடியார்க்கென் வாடுதோள் பூசல் உரைத்து. முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். உயக்கிடை தன்வழி போழப் பசப்புற்ற பேதை பெருமழை கண். கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உண்ணுதல் செய்தது கண்டு. அதிகாரம் 125. நெஞ்சொடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. காதல் அவரிலர் ஆக நீ நோவது பேதைமை வாழியென் நெஞ்சு. இருந்துள்ளி என்பரிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல்.
கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவையென்னை தின்னும் அவர்காணல் உற்று செற்றார் எனக் கைவிடல் உண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். கலந்துணர்த்தும் காதலர் கண்டார் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியென் நெஞ்சு. காமம் விடு ஒன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கிப் பிரிந்தவர் பின் செல்வாய் பேதையென் நெஞ்சு. உள்ளத்தார் காதலவரால் உள்ளினி யாருளைச் சேரியென் நெஞ்சு. துன்னாத் துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். அதிகாரம் 126. நிறையழிதல். காமக் கணிச்சி உடைக்கும் நிரை என்னும் நாணுத்தாழ் வீழ்த்த கதவு. காமம் எனவொன்றோ கண்ணின்ற நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழி. மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல் போல் தோன்றிவிடும். நெறியுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்றுபடும். செற்றார்பின் செல்லாப் பெருந்தகமை காமநோய் உற்றார் அறிவதொன்றன்று. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர். நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார்ப் பெற்ப செயின். பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோநம் பெண்மை உடைக்கும் படை. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு. நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பேம் எனல். அதிகாரம் 127. அவர்வயின் விதும்பல். வாலற்றப் பொறுக்கின்ற கண்ணும் அவர் சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல். இலங்கிழாய் இன்று மறப்பினென் தோள்மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. உரன்னசை உள்ளம் துணையாகச் சென்றார் வரன்னசை இன்னும் உளேன். கூடிய காமம் பிரிந்தார் வர உள்ளிக் கோடு கொடேறுமென் நெஞ்சு. காண்கமன் கொண்கனைக் கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. வருகமன் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கண்ணன்ன கேளிர் வரின். வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து.
ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேச்சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. பெறின் என்னாம் பெற்றக்கால் என்னாம் உறினென்னாம் உள்ளம் உடைந்துக்க கால். அதிகாரம் 128. குறிப்பறிவுறுத்தல். கரப்பினும் கையிகண் தொல்லானின் உண்கண் உரைக்கல் உறுவதொன்றுண்டு. கண்ணிறைந்த காரிகை காம்பேர்த்தோள் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு. முகைமுக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகைமுக்குள் உள்ளதொன்றுண்டு. செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. பெரிதாற்றிப் பெட்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. தன்னந் துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை. நெருநற்றுச் சென்றார் என் காதலர் யாமும் எழுநாளேம் மேனி பசந்து. தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அஃதாண்டவள் செய்தது. பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காம நோய் சொல்லி இரவு. அதிகாரம் 129. புணர்ச்சி விதும்பல். உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறையவரின். பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணாதமையல கண். ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. எழுதுங்கால் கோள்காணாக் கண்ணே போல் கொண்கண் பழிகாணேன் கண்ட இடத்து. காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து. இழித்தக்க இன்னா செய்யினும் களித்தார்க்குக் கல்லற்றே கள்வனின் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வித் தலைப்படுவார். கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான் விதுப்புற்று. அதிகாரம் 130. நெஞ்சொடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறாரெனச் சேரியென் நெஞ்சு. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல். இனி அன்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய் காண் மற்று.
பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவஞ்சும் அறா இடும்பைத்தென் நெஞ்சு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் திணிய இருந்ததென் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லாயென் மாணா மடநெஞ்சிற் பட்டு. எள்ளின் இழிவாம் என்றெண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சந் துணையல் வழி. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. அதிகாரம் 131. புலவி. புல்லாதிரா அப்புலத்தை அவருறும் அல்லல் நோய் காண்டம் சிறிது. உப்பமைந்தற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் மீள விடல். அலந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மைப் புலந்தாரைப் புல்லா விடல். ஊடியவரை உணராமை வாடிய வள்ளி முதலறிந்தற்று. நலத்தகை நல்லவர்க்கு ஏ புலத்தகை பூவன்ன கண்ணாரகத்து. துனியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. ஊடலின் உண்டாங்கோர் துன்பம் புணர்வது நீடுவதன்றுகொல் என்று. நோதல் எவன்மற்று நொந்தாரென்று அஃதறியும் காதலர் இல்லா வழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழுநர் கண்ணே இனிது. ஊடல் உணங்கவிடு வாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. அதிகாரம் 132. புலவி நுணுக்கம். பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் புது உண்பர் நன்னேன் பரத்தனின் மார்பு. ஊடி இருந்தேமாத் தும்மினார் யாம் தம்மை நீடு வாழ்க என்பா கரிந்து. கோட்டுப் பூச்சூடினுங் காயும் ஒருத்தியைக் காட்டிய சூடினீர் என்று. யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று. இம்மைப் பிறப்பில் பிரியலம் என்றேனாக் கண்ணிரை நீர் கொண்டனள். உள்ளினேன் என்றேன் மற்றென் மறந்தீர் என்றென்னைப் புல்லால் புலத்தக் கனல். வழுத்தினால் தும்மினேன் ஆக அழுத்தழுதால் யாருள்ளி தும்மினீர் என்று. தும்முச் செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. அதிகாரம் 133. ஊடல் உவகை.
இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு. ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லலி வாடினும் பாடு பெறும். புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் இயைந்தன்னார் அகத்து. புள்ளிவிடாப் புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. தவறிலராயினும் தாம் வீர்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன்றுடைத்து. உணலினும் உண்டது அறலினிது காமம் புணர்த்தலின் ஊடல் இனிது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலில் காணப்படும். ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல் வியர்ப்பக் கூடலில் தோன்றிய உப்பு. ஊடுக மன்னோ ஒளியிழை யாம் இரப்ப நீடுக மன்னோ இரா. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின்.